கண்டுபிடிக்க போனது வேங்கவயல் பிரச்சனை. அப்போ அந்த கலெக்டர் அம்மா அங்கே ஒரு ரெட்டக்கோல சிஸ்டத்தை கண்டுபிடிச்சாங்களே, அதே மாதிரி கோயிலுக்குள்ள நுழையக்கூடாதுன்னு ஒரு சிஸ்டம் அங்கே இருந்துச்சுல, ஒரு அம்மா சாமியாக அடிச்சுல, தலித்து உள்ளே போகக்கூடாதுன்னு அவங்கள போய் தண்டனை கொடுத்தாங்களே, நடந்துச்சுல.
ஆமாம், கண்டுபிடிச்சாங்க.
அப்போ இதுலேருந்து என்ன தெரியுது?
அங்கே தீண்டாமை இருக்குன்னு தெரியுது.
தீண்டாமை மிக கொடூரமாக இருக்கிறது.
கரெக்ட்.
ஊராட்சி மன்ற தலைவராக இருப்பது முத்தையாவுடைய மனைவி யாரு?
பத்மா,
பத்மா. அவங்க தான் அங்கே இருக்கிறாங்க. அவங்களுக்கு தலித் மக்களுக்கும் பிரச்சனை நடந்து கொண்டே இருந்திருக்கு. இன்னைக்கு நேற்று இல்லை, நான் தனிப்பட்ட ஆட்கள் இல்லை, தலித் மக்களுக்கு. என்னன்னா இவங்க என்ன செஞ்சிருக்கிறாங்கன்னா, நாங்கள் நான் சொல்கிற பூரா ரெக்கார்டு பிரதர், கூப்பிட்டு என்ன கூட விசாரிக்கட்டும், நான் சும்மா போகிற போக்குள்ள அடிக்கலை. அந்த அந்த சூழ்நிலையில் எலெக்ஷன் ஜெயிப்பதற்கு முன்னால், அதுக்கு முன்னாடி அங்கே ஜெயிச்சிருந்தவர் யார்? அவர் இன்னொருத்தர், கள்ளர் சமூகத்தை சார்ந்த சிதம்பரம்ன்றது அவங்களை எல்லாம் தெரியும்.
சிதம்பரம்.
சிதம்பரம் ஒருத்தர் தான் ஜெயித்திருந்தார். அவரை வெற்றி பெற வேண்டும் என்றால் நான் உங்களுக்கு தண்ணி தொட்டிலாம் கட்டித்தர்றேன், நான் மக்களுக்கெல்லாம் சேவை செய்கிறேன் அப்படின்னு சொல்லி தான் இவர் வந்திருக்கிறாரு. அதுக்கு இடைத்தரகராக ஒருத்தர் இருந்திருக்கிறாரு, அந்த ஆப்ரேட்டர் யாரு? சண்முகம். சண்முகம் தானே பேரு?
ஆமாம், சண்முகம் தான். அந்த டேங்க் ஆப்ரேட்டர் அவர் வந்து சிதம்பரத்தோட ஆள் அவர்.
சண்முகம் தான் அவருடைய ஆளாக இருந்தால் இங்கே ஆப்ரேட்டராக தான் இருந்திருக்கிறாரு. எலெக்ஷனில் வெற்றி பெற்ற பிறகு அந்த எலெக்ஷனுக்கு முன்னாடி வந்து இந்த எல்லாருமே பிச்சை எடுக்கிறமே கேட்பாங்க ஓட்டு, நான் எல்லாருமே சொல்கிறேன்.
புரியுது.
ஆனால் ஜெயிச்சு முடிச்சிட்டாங்கன்னா இவங்க ஒரு தனி உலகத்தில் வாழ்வாங்க.
மகாராஜாக்கள் உலகம் எங்கும்.
இது தமிழ்நாட்டில் மட்டுமல்ல, உலகம் பூராமே நடக்குது. அந்த அதிகார போக்கு, அரசாங்க பயங்கரவாதத்தோடு அந்த ஆள் செயல்பட்டு இருக்கிறேன். இதுதான் அங்கே நடந்திருக்கின்ற அந்த செயல். அப்ப இந்த மக்கள் தொடர்ந்து போராடி கொண்டிருக்கும் பொழுது நான் நேரடியாக சொல்லுகிறேன், முத்தையா தான் இதுல குற்றவாளி.